திராவிட சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம ஒரு முக்கியமான பதிவு பார்க்க போகிறோம். ஃபேஸ்புக் ஆனாலும் வாட்ஸ்அப் ஆனாலும் தப்பு தப்பாகவே விஷயங்கள் வருது. அது எப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ பிஜேபி வந்து மத்தியில் வந்து 9 வருஷம் ஆட்சி ஆண்டது, 10வது வருஷம் நடந்துகிட்ருக்கு. ஆனால் அந்த 10 வருஷ காலத்தில் வந்து இந்தியா எந்த அளவுக்கு முன்னேறி இருக்குதுன்றது நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். கொரோனா காலத்தில் கூட வட மாநில இளைஞர்களாலும் சரி, உடல் உழைப்பு தொழிலாளிங்க 4000 கிலோமீட்ரு, 2000 கிலோமீட்ரு, 1000 கிலோமீட்ரு இப்படியெல்லாம் நடந்தே போயிருக்காங்க. இப்போ பண மதிப்பீடு இதில் வந்து பெரிய அளவுக்கு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான், நான் சொல்ல வேண்டியது எதுவும் கிடையாது. ஆனால் இனி அடுத்த வரக்கூடிய ஆண்டில் வந்து பிஜேபி தான் ஆட்சிக்கு வரணும். 22 கட்சிகள் சேர்ந்து இஸ்லாமியருக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஆதரவு தெரிவிக்குது, இந்துக்கள் மட்டும்தான் பிஜேபி ஆதரவு தெரிவிக்கணும் ஒரு தவறான ஒரு தகவல் வந்து வலைதளத்தில் இன்றைக்கி உலாவுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நான் 80 காலகட்டத்திலே பத்திரிக்கை படிக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் படித்த பத்திரிகை புஸ்தகம்லாம் பார்த்திங்கன்னா துக்ளக்கு, சோ எழுதிய துக்ளக்கு, தினமலர், இது போன்ற பத்திரிகை படித்த காரணத்தினால எனக்கு வந்து இந்த திராவிட கட்சி மீதும் திராவிட கொள்கை மீதும் சில வெறுப்பு வந்தது. எனக்கு கலைஞரை கொஞ்சம் கடுவளவும் எனக்கு பிடிக்காது. ஏன்னா இதெல்லாம் படிக்க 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 நானும் ஒரு சங்கியாக இருந்தேன்னு தான் நான் நினைக்கிறேன். அதே போல் தான் இன்றைக்கி வலைதளத்தில் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் இந்த தவறான தகவல் தான் வருது, மக்களை நம்ப வைக்கக்கூடிய ஒரு விதத்தில். ஆனால் பிஜேபி தான் 10 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருக்காங்க. இந்த 10 ஆண்டு காலமாக அவங்க என்ன ஓட்டு கேட்குறாங்கன்னா சொல்கிறாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வேலை வாய்ப்பு கொடுப்போம், எல்லாருக்கும் கல்வி, எல்லோருக்கும் மருத்துவம், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குன்றதை வச்சு அவங்க ஓட்டு கேட்கல. அதை பற்றி அவங்க பிரச்சாரமே பண்ணலை. அவங்க பண்ணுறதெல்லாம் என்ன, மீண்டும் நாங்கள் வந்தால் இந்து கோயிலை பாதுகாப்போம். இப்போ ராமர் கோயிலை கட்டிட்டாங்க, ராமர் கோயில் திறக்க போகிறாங்க, நான் ராமர் கோயிலுக்கு உங்களை அழைச்சிட்டு போவோன்றாங்க. இது என்ன அரசியலுன்றது தெரியல. ஆனால் மக்களை வந்து இப்படி தான் அவங்க நம்ப வைக்கிறாங்க. இப்போ பார்த்தா இது போன்ற எனக்கு கலைஞருக்கும் இருக்கக்கூடிய அந்த வெறுப்பின் காரணமாக இப்போது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து மாறிட்டேன். எப்படி மாறிட்டேன்னு சொன்னால், தமிழ் இந்து, அதன் பிறகு பார்த்திங்கன்னு சொன்னால் தினமணி, கொஞ்சம் தான், கொஞ்சம் தினமணியில் கொஞ்சம் இருக்கும், இருந்தாலும் தினமணி, தமிழ் இந்து, அதுக்கு அடுத்து பார்த்தாங்கன்னா அந்த செம்மலர் என்ற புஸ்தகம், தீக்கதிர், பொது உடைமை அமைப்பில் வந்து வரக்கூடிய தீக்கதிர் படிப்பேன். இதெல்லாம் படிக்க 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 எனக்கு வந்து பொது அரசியல் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆகவே நாம் படிக்கிற புஸ்தகம் கூட எதை நம்மளை அதை வழிகாட்டுதுன்றது பத்திரிகை தான் நமக்கு ஓரளவுக்கு நிர்ணயம் பண்ணுது. தவறு எது சரி எது தீர்மானிக்க முடியாத சூழ்நிலை இருந்த எனக்கு இப்போ எல்லா இப்போ பொது மேடையில் பேசுகிறது, கேட்குறது, கூட்டங்களில் போகிறது, இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு சில உண்மைத்தன்மையெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடுது. ஆகையினால இப்போ என்னை போன்ற சிலருக்கு தான் அரசியல் புரிதல் வந்துடுது. எல்லா மக்களுக்கும் போய் சேர்ந்துருக்குமான்னா சரியில்லை. ஏதோ இந்த பதிவில் பேசலான்ற நோக்கத்தில் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கலைஞர் பார்த்திங்கன்னா எனக்கு அவர் மேலே அவ்வளோ வெறுப்பு இருந்ததில்ல. கலைஞர் இறந்துட்ட பிறகு அவருடைய சமாதியில் நானும் கலைஞரும் தாங்க தனியாக இருந்தோம். நம்புவீங்களா? ஏன்னா எல்லாம் அந்த கூட்டம்லாம் அப்போ மழை, கலைஞரை வந்து சாயந்தரம் 6-7 மணிக்கெலாம் அடக்கம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. நைட்டு 11 மணி மழையில் எல்லாம் கலைஞ்சு போயிட்டாங்க. இப்போ என்ன சிசிடிவி கேமரா இருக்கும், என்ன சரி அதே அப்படி செக் பண்ணுறங்கிறத விட செக் பண்ணி பார்த்துக்குங்க. கலைஞர் சமாதியில் நான் மட்டும் தனியாக நிற்பேன். ஒரு நிமிஷம் நின்று என்னுடைய தவறை அவரிடம் நான் ஒப்புதல் கொடுத்துட்டு வந்துட்டேன். ஐயா, நீங்கள் வாழ்ந்த காலத்தில் நான் உங்களை தவறாகவே புரிஞ்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி நீங்கள் மறைஞ்சிட்டீங்க. விண்ணுலக மண்ணுலகை விட்டு எங்களை விட்டு எங்களோட இருந்த நீங்கள் மறைஞ்சிட்டீங்க. ஆனால் இன்றைக்கி உங்கள் சமாதியில் நான் ஒரு நிமிஷம் நின்று என்னுடைய வருத்தத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன்னு என்னுடைய அஞ்சலியாக செலுத்திட்டு நான் வந்தேன். அப்போ அவரை விட்டு வர்றதுக்கு எனக்கு மனசே இல்லை. மழை, சரியான மழை, மழையில் நனைஞ்சிட்டு நான் நிற்கிறேன். அங்கே யாருமே கிடையாது கலைஞருடைய சமாதியில். அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அவருடைய சமாதியில் நின்று என்னுடைய தவறையெல்லாம் நான் ஒப்புதல் வாக்கு மூலமாக கொடுத்துட்டு வந்துட்டேன். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அவருடைய அவரை பற்றி பேசுகிறதுன்னா எல்லாருடைய வாழ்க்கையிலும் பார்த்திங்கன்னா சொன்னிங்கன்னா இரண்டு முகம் உண்டு. ஒன்று சேவை முகம், இன்னொன்று அதை நிறைவேற்றக்கூடிய முகம். அப்படி நிறைவேற்றக்கூடிய இடத்துல சில தவறுகள் அவர் அங்கொன்று இங்கொன்று நடந்திருக்கலாம். ஆனால் அதுதான் பெரிதாக பேசப்பட்டது. அவருடைய சாதனைகளை மூடி மறைக்கப்பட்டது. இப்படி தான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா பெரியாரை பார்த்திங்கன்னா பன்றி உருவத்தில் ஒருத்தர் எழுதி கொடுத்துட்ருக்காரு, கார்ட்டூன் வரைஞ்சிருக்காரு. சரி இருக்கட்டும், அது ஒரு கலைதாகன்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் நாம் வணங்கக்கூடிய மகாவிஷ்ணுவே பன்றி அவதாரம் எடுத்திருக்காரு. அது அவர் யார் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. நாம் ஒருத்தர் மேலே வீசுவதற்கு முன்பு எல்லாத்தையும் ஆழ்ந்துட்டு செய்யணும். அதுபோல் நண்பர்களே, விமர்சனம் விவாதம் எல்லாம் தேவை தான். ஆனால் இது போன்று இருக்கக்கூடாது. இன்றைக்கி தமிழ்நாடு சிறப்பாக ஒரு தனித்தன்மையோடு இருக்குதுன்னு சொன்னால் அதுக்கு பெரியாருடைய பங்களிப்பு இல்லாமல் இல்லை. அவருக்கு நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்கன்னு சொன்னால் அவரால் நீங்கள் பாதிப்படையலை, உங்களுடைய சுகபோகமான வாழ்க்கைக்கு அவர் தடங்களாக இருந்திருக்காருன்றது இதை தவிர உங்களை தவிர வேறு யாரும் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்க முடியாது. ஆனால் நீங்களே கொடுத்துருக்கிறீங்க. நன்றி, வாழ்த்துக்கள். மக்களே புரிஞ்சுக்குங்க, நல்ல செய்தி எது கெட்ட செய்தி எது என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். ஏனென்றால் மக்களாட்சியை தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் உங்கள் கையில் தான் இருக்குது. தேர்தல் காலத்தில் வாக்களிக்கக்கூடியவங்களும் நீங்கள் தான். நம்ம தான் வந்து பிரதமரை தேர்வு செய்கிறோம், நாம தான் வந்து முதல்வரை தேர்வு செய்கிறோம். இது போன்ற தவறான பத்திரிகையெல்லாம் படிச்சுட்டு தவறான தகவல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வரக்கூடாது. இதுக்கு நானே ஒரு முன் உதாரணம்.
நீங்களும் தெளிவடையணும், நீங்களும் பொது தளத்துக்கு வரணும் என்பது தான் இந்த பதிவுடைய நோக்கம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுவே நம்ம சேனல் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி செல்வதற்கு வாய்ப்பாக அமையும் என்பதை கூறி மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.